வணக்கம். இன்று நாம் புவிசார் அரசியல் போட்டியில் புதிய போர்முனைகள் என்பது பற்றி பார்ப்போமாக. புவிசார் அரசியலின் கூறுகளில் தொழில்நுட்பமும் கனிம வளங்களும் முக்கியமானவை. தொழில்நுட்பத்தில் சிப்ஸ் எனப்படும் மைக்ரோ ப்ராசஸர்களும் கனிம வளத்தில் Rare Earth Elements எனப்படும் அருமண் தனிமங்களும் முக்கியமானவை. அமெரிக்காவின் பல புவிசார் அரசியல் நகர்வுகள் தற்போது Rare Earth எலிமெண்ட்ஸையும் மைக்ரோ ப்ராசஸர்களையும் சுற்றியே நடந்து கொண்டிருக்கின்றது. மிக நுண்ணிய பில்லியன் கணக்கான டிரான்சிஸ்டர்களை ஒரு மைக்ரோ ப்ராசஸருக்குள் உள்ளடக்கி வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு டிரான்சிஸ்டரும் ஒரு சுவிட்ச் ஆகும். இனி எந்த ஒரு நாட்டினதும் பொருளாதார வளர்ச்சிக்கும் படைத்துறை வலிமைக்கும் மைக்ரோ ப்ராசஸஸும் கனிம வளங்களும், அதாவது Rare Earth Elements எனப்படுகின்ற அருமண் தனிமங்களும் முக்கியமானவையாக இருக்கும். உலக ஆதிக்கத்தின் போட்டியில் இவை இரண்டினுடைய பங்களிப்பும் தற்போது மிக அவசியமாக இருக்கின்றன. இதனால் இந்த இரண்டு தொடர்பான மோதல்கள் புவிசார் அரசியலில் இரண்டு போர் முனைகளாக மாறியுள்ளன. செயற்கை நுண்ணறிவில் வளர்ச்சி பெற microprocessors தேவையாகும். அவற்றை தொடர்ச்சியாக மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். புதிய புதிய கண்டுபிடிப்புகளை அவற்றில் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தற்போது தைவான், அமெரிக்கா, தென்கொரியா, சீனா, நெதர்லாந்து, ஜப்பான் ஆகிய நாடுகள் இந்த microprocessors உற்பத்தியில் முன்னணியில் நிற்கின்றன. மைக்ரோ ப்ராசஸர்களை உற்பத்தி செய்ய அருமண் தனிமங்கள் தேவைப்படுகின்றன. பின்பு அந்த microprocessors எனப்படும் சிப்ஸை வைத்துக்கொண்டு பல போர்க்கருவிகளை, விஞ்ஞான கருவிகளை, தொழில்நுட்ப கருவிகளை உருவாக்குவதற்கு இந்த அருமண் மூலிகங்கள் தேவைப்படும். குறிப்பாக ஒரு பேசியை உருவாக்குவதாயின் அதற்கு சிறந்த சிப்ஸ் தேவைப்படும். அதற்கு பேட்டரி தேவைப்படும். அந்த பேட்டரி அருமண் மூலிகங்களால் உருவாக்கப்படுகின்ற, குறிப்பாக லித்தியம் அதற்கு தேவைப்படும். லித்தியம் ஒரு முக்கியமான அருமண் மூலிகம். அப்போ இது போல இந்த கைபேசிக்கு சிப்ஸும் தேவை, அருமண் மூலிகங்களும் தேவை. அதே போல தற்போது உற்பத்தி செய்யப்படுகின்ற எல்லா கருவிகளுக்கும், எல்லா தொழில்நுட்ப கருவிகளுக்கும், எல்லா நவீன போர்க்கருவிகளுக்கும் இந்த இரண்டும் தேவையாக இருக்கின்றன. அதாவது microprocessors and rare earth elements. Facial recognition துறையில் சீனா மிக முன்னேறி அதில் உலகின் முதன்மையான நாடாக திகழ்கின்றது. சீனாவிடம் போதிய அருமண் தனிமங்கள் இருக்கின்றன. அதனால் சீனா சிப்ஸ் உற்பத்தியில், அதாவது microprocessors உற்பத்தியில் முன்னேறினால் அதன் செயற்கை நுண்ணறிவு முன்னேறும். ஆர்டிபிஷியல் என்று சொல்லப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவிலும் சீனா முன்னேறும். அதனால் ஏற்பட போகும் விளைவுகள் என்ன என்பதை பார்ப்போமானால், முதலாவது சீனாவின் படை வலிமை அமெரிக்காவின் படை வலிமையிலும் பார்க்க அதிகரிக்கும். சீனா மேலும் குறைந்த செலவில் பல பொருட்களை உற்பத்தி செய்து அது அமெரிக்க பொருளாதாரத்தை மட்டுமல்ல உலகின் பல நாடுகளின் பொருளாதாரத்தை திணறடிக்கும். அமெரிக்காவின் வேலை வாய்ப்புகள் பறிபோகும். அமெரிக்காவின் உயர் தொழில்நுட்பத்தின் இதய நிலமான சிலிக்கன் வேலி ஒரு பள்ளத்தாக்காகவே மாறிவிடும். உங்களது கைபேசியில் அழைப்பு வரும்போது அதை அதிரச் செய்வது நியோடைமியம் மற்றும் டைஸ்ப்ரோசியம் என்னும் அருமண் தனிமங்களாகும். அருமண் தனிமங்களிலிருந்து உருவாக்கப்பட்ட நிரந்தர காந்தங்கள் கணனிகளையும் கைபேசிகளையும் சிறிதாக்க ஏதுவாக அமைந்தன. விமானங்கள் பாரம் குறைந்தவையாகவும் வலிமையானவையாகவும் உருவாக்க அருமண் தனிமங்கள் பயன்படுகின்றன. மருத்துவத்துறையில் எக்ஸ்ரே, ஸ்கேனர் என்று சொல்லப்படுகின்ற ஒளி வருடி போன்றவற்றிற்கு அருமண் தனிமங்கள் பாவிக்கப்படுகின்றன. உலகின் முன்னணி போர் விமானங்கள், வழிகாட்டல் ஏவுகணைகள் போன்றவற்றிற்கு அருமண் மூலிகங்களும் மைக்ரோப்ரோசஸர்களும் இன்றியமையாதன. இன்டெல், TSMC, Samsung, அதாவது இன்டெல் என்பது அமெரிக்க நிறுவனம், TSMC என்பது தைவானிய நிறுவனம், சாம்சங் என்பது தென்கொரிய நிறுவனம் ஆகிய நிறுவனங்கள் மட்டுமே, இந்த மூன்று நிறுவனங்கள் மட்டுமே அளவில் சிறிய ஆனால் வலிமை மிக்க மைக்ரோப்ரோசஸ்களை, அதாவது சிப்ஸ்களை பெருமளவில் உருவாக்க வல்லன என பிரித்தானியாவிலிருந்து வெளிவரும் ஃபைனான்சியல் டைம்ஸ் என்னும் நாளிதழ் சொல்கின்றது. அமெரிக்காவில் அருமண் தனிமங்கள், அதாவது Rare Earth Elements பதப்படுத்துவதை ஊக்குவிக்க அமெரிக்க பாதுகாப்பு துறையான பென்டகன் $30 பில்லியன் 2021ஆம் ஆண்டே ஒதுக்கியிருந்தது. அமெரிக்காவின் அருமண் தனிமங்களின் தேவையின் 80 விழுக்காட்டுக்கும் அதிகமானவை சீனாவிலிருந்தே இறக்குமதி செய்யப்படுகின்றன. 1992ஆம் ஆண்டு சீனாவில் அருமண் தனிமங்கள் கண்டறியப்பட்ட போது அப்போது சீனா அதிபராக இருந்த டெங் அவர்கள் மத்திய கிழக்கிற்கு மசகு எண்ணெய் எந்தளவு முக்கியமானதோ அதுபோல இனிவரும் காலங்களில் சீனாவிற்கு இந்த அருமண் தனிமங்கள் முக்கியமானவையாக அமையும் என்றார்.
அமெரிக்க சீன வர்த்தக போரின் ஒரு பகுதியாக சீனாவிலிருந்து அருமண் தனிமங்களை இறக்குமதி செய்வதை தவிர்ப்பதற்கான பல நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுத்து வருகின்றது. அதாவது சீனா தன்னுடைய இந்த அருமண் தனிமங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டேன் என மிரட்டினால் அதை எப்படி சமாளிப்பது என்பதை தொடர்பாக அமெரிக்கா கடந்த 10 ஆண்டுகளாக பல வழிகளை ஆராய்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் உண்டான இடையில் ஒரு இந்த அருமண் மூலிகங்கள் தொடர்பான ஒரு போட்டி எப்போதே ஆரம்பித்துள்ளது. அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஆரம்பித்து விட்டது. உக்ரைன் ரஷ்ய போரில் உக்ரைனுக்கும் அமெரிக்கா உதவி செய்வதாயின் உக்ரைனில் உள்ள lithium, magnesium, gallium, zirconium, graphite, fluorite ஆகிய அருமண் தனிமங்கள் தொடர்பாக உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என அமெரிக்காவுடைய குடியரசுத் தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்போது வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். அரேபியன் ஷீல்டு எனப்படுகின்ற பிரதேசத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு அருமண் தனிமங்கள் இருக்கலாம் என நம்பப்படுவதால் காசா நிலப்பரப்பை தன்னுடன் இணைப்பேன் என்று, அதாவது இந்த அரேபியன் சீல்டு என்ற பிரதேசத்தில் காசா நிலப்பரப்பு, இஸ்ரேல் போன்றவையும் அடங்குகின்றபடியால் அங்குள்ள அருமண் தனிமங்களை சுரண்டுவதற்காக காசா நிலப்பரப்பை அமெரிக்கா தன்னுடன் இணைப்பேன் என்று அறைகூவல் விட்டுக் கொண்டிருக்கின்றது. சிப்ஸ் எனப்படும் மைக்ரோ ப்ராசஸர்களை உற்பத்தி செய்வதில் தாய்வான் முன்னணியில் நிற்கின்றது. சீனா அதில் தான் முதன்மையான நாடாக வேண்டும் என உறுதியாக செயற்பட்டு கொண்டே இருக்கின்றது. அப்ப தைவானை சீனாவுடன் இணைத்தால் சீனா இந்த மைக்ரோ சிப்ஸ், அந்த microporcessors அந்த துறையில மேலும் ஒரு படி முன்னேற முடியும் என்பதால் சீனா தைவானை தன்னுடன் இணைப்பதில் முனைப்பு காட்டுகின்றது. அதை தடுப்பதில் அமெரிக்கா முனைப்பு காட்டுகின்றது. அப்ப இது ஒரு புவிசார் அரசியல் போட்டியை, ஒரு புவிசார் அரசியல் போர்க்களத்தை தைவானில் திறந்து விட்டுள்ளது. இந்த மைக்ரோ ப்ராசஸர் உற்பத்தியில முக்கியமாக கவனிக்க வேண்டியது அதனுடைய தடிப்பு எந்த அளவு தூரம் குறைவாக உள்ளதோ அந்த அளவுக்கு அந்த மைக்ரோ ப்ராசஸர்ஸ் சிறப்பாக செயற்படும். அப்ப தடிப்பு குறைந்த மைக்ரோ ப்ராசஸர்ஸ் விரைவாக செயற்படும், குறைந்த மின்சாரம் பாவிக்கும், பல சிக்கலான கணிப்பீடுகளை கருமங்களை எல்லாம் அது செயலாற்றக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த தடிப்பு குறைந்த மைக்ரோ ப்ராசஸர்ஸை உருவாக்குவதில், அதாவது இந்த தடிப்பு குறைந்த மைக்ரோ ப்ராசஸர்களை உருவாக்குவதில் தற்போது தீவிரமான போட்டி பல நிறுவனங்களிடையே நாடுகளிடையே நடந்து கொண்டிருக்கின்றன. சீனாவின் மிக குறைந்த தடிப்புள்ள microprocessors 7 நானோமீட்டர் தடிப்பானதாகும். 5 நானோமீட்டரிலும் குறைந்த தடிப்புள்ள மைக்ரோ ப்ரொசஸர்களை உருவாக்குவதில் அமெரிக்காவும் தாய்வானும் வெற்றி கண்டுள்ளன என சொல்லப்படுகின்றது. இந்த Microprocessors தொழில்நுட்பம் தொடர்பான பல தடைகளை கடந்த பல ஆண்டுகளாக சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா ஏற்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. அதாவது இந்த microprocessors எனப்படும் சிப்ஸ் உற்பத்தியில் சீனா முன்னேறினால் சீனா இந்த செயற்கை நுண்ணறிவிலும் முன்னேறிவிடும் என்பதில் அமெரிக்கா கவனமாக இருக்கின்றது. இலங்கைக்கு தென்புறமாக உள்ள கடற்பரப்பினுள் 3000 கிலோமீட்டர் தொலைவில், இலங்கையிலிருந்து 3000 கிலோமீட்டர் தொலைவில் அஃபனாசி நிக்கிட்டின் சீமவுண்ட் என்னும் மலை உள்ளது. அது கடலுக்கு அடியிலோ உள்ள ஒரு மலை. அதில் பெருமளவு கோபோல்ட், நிக்கல், மெக்னீசியம், செப்பு ஆகியவை உள்ளன. அதன் உரிமத்தை பெற இலங்கையூடாக சீனா முயல்கின்றது. இலங்கை அதன் உரிமத்தை பெற்று அதில் உள்ளவற்றை அகழ்ந்தெடுக்கின்ற பணியை சீனா செய்வதற்கான முயற்சியை சீனா செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு போட்டியாக இந்தியாவும் களமிறங்கியுள்ளது. அமெரிக்கா தானும் அதில் களமிறங்க வேண்டும் என்பதற்காக அந்த டியாகோ காசியாவுக்கு தீவுக்கு சொந்தமான மொரீசியசுடன் தற்போது ஒரு உறவை மேம்படுத்துகின்ற பேச்சுவார்த்தையில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கு. மொத்தத்தில் சிப்ஸ் எனப்படும் microprocessors, அத்துடன் Rare Earth Elements எனப்படும் அருமண் தனிமங்களும் பல நாடுகளிடையே புவிசார் அரசியல் போட்டியை உருவாக்கியுள்ளது. அந்த போட்டி தீவிரமடைந்து ஒரு போராக மாறாமல் இருக்க வேண்டும் என்பது எமது விருப்பமாகும். நன்றி, வணக்கம்.